வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து Kaal Mulaitha Kathaikal s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாற்பது வீடியோ கிட்ட நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம் இந்த சேனலில். ஏன்னா இந்த புத்தகம் வந்து தொண்ணூறு கதைகள் நிறைந்த புத்தகம். எல்லாமே வந்து இந்த இயற்கையாக தோன்றின எல்லா விஷயத்துக்குமே வந்து உலகத்தில் உள்ள ஒரு ஒரு மூலையில் உள்ள ஒரு மக்கள் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. அவங்க அந்த சந்ததியினர்கிட்ட வந்து அதை அப்படியே அந்த கதையை சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த மாதிரி உலகம் பூரா உள்ள மக்களோட கதைகளை தொகுத்து தான் இதில் போட்டிருக்காங்க. இப்போ இயற்கையாக தோன்ற விஷயம் அப்படின்னா வந்து மனுஷனுக்கு வந்து ஏன் ரெக்கை இல்லாமல் நம்ம பிறந்தோம், பறவைகளுக்கு ஏன் வந்து ரெக்கை இருக்குது, வான் நட்சத்திரம் ஏன் வந்து காலையில் தெரியுறது இல்லை, நைட்டு மட்டும் தெரியுது, சூரியனும் சந்திரனும் வந்து ஏன் ஒன்றா இருக்கிறது இல்லை இப்படின்னு சொல்லி இயற்கையாக தோன்றுற எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு ஒரு பழங்குடி மக்களோ இல்லை ஆதிவாசி மக்களோ இல்லை தமிழகத்திலேயோ இல்லை அந்த பிலிப்பைன்ஸ்லேயோ இல்லை மத்திய பிரதேசத்துலையோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு கதையை நம்புறாங்க. அந்த கதைகள் எல்லாத்தையுமே தொகுத்து தான் இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த புத்தகத்தை பற்றி s Ramakrishnan அவர் சொல்லியிருக்காரு, இயற்கையை கொடுத்த அறிதலை வந்து உங்களுக்கு இந்த புத்தகம் வந்து ஈஸியாக புரிய வைக்கும். சின்ன பசங்களுக்குமே அந்த கதைகளை வந்து எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பக்கத்தில் ஒரு கதை, அதுக்கு கீழே வந்து எந்த ஊரில் நம்புறாங்க அப்படின்னு இருக்கும். இன்னொன்று வந்து இந்த உலகத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா வந்து கதைகள் மூலியமாக மட்டும்தான் வந்து இந்த உலகத்தை உங்களால் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க கதைகளாக சொல்லியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் கதை. ஆல்மோஸ்ட் இந்த புத்தகத்தை வந்து நம்ம முடிச்சிட்டோம். இதுதான் வந்து லாஸ்ட் கதை. ஸோ லாஸ்ட் கதை வந்து மொத்தமே வந்து இவ்வளோ தான் இருக்குது இந்த கதை. இது வந்து இந்த இடத்துல எந்த ஊரில் நம்புறாங்க அப்படின்றது இருக்குது. உலகம் எப்படி உண்டாச்சு அப்படின்னு சொல்லி சைனாவில் வந்து ஒரு கதை நம்புறாங்களாம். எப்போவுமே வந்து நம்ம ஒரு ரெண்டு வரி படிப்போம், அப்புறம் அந்த கதையை வந்து சொல்லுவோம். இதில் வந்து கதையே வந்து மொத்தமே அஞ்சு வரி தான் இருக்குது. ஒரு ஆதி கடவுள் ஒருத்தர் உருவானார். அவர் வந்து இறந்து போனோடனே வந்து அவரோட மூச்சு காத்துல இருந்து மேகங்கள் உருவாச்சு. அப்புறம் வந்து நான் ரெண்டு வரி படிச்சுட்டு உங்களுக்கு கதையாகவே சொல்கிறேன். உலகம் எப்படி உண்டானது, சீனாவில் நம்புற கதை. ஒன்பது லட்சம் ஒன்பது லட்சம் வருடம் ஆயுள் கொண்ட ஆதி கடவுள் இருந்தார். அவர் இறந்து போன போது அவரது மூச்சு காற்றிலிருந்து தான் காற்றும் மேகங்களும் உருவாகினன்னு சொல்லிட்டு ஒன்பது லட்சம் வருஷம் ஆயுள்ல வந்து ஒரு ஆதி கடவுள் வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஒன்பது லட்சம் வருஷம் வந்து வாழ்ந்திருக்காரு. அவர் இறந்து போயிருக்காரு. அவரோட மூச்சு காற்றுல இருந்து தான் வந்து இந்த மேகங்கள் உருவாச்சான். அவரோட குரல்ல தான் வந்து இடி வந்து உருவாச்சான். அவரது கண் வந்து சூரியனாகவும் மறுக்கண் வந்து சந்திரனாகவும் உருவாச்சான். அவரது உடம்பில் இருந்த எலும்புகள் தான் மலைகளாக உருவாகின அப்படின்னு சொல்றாங்க. ரத்தம் ஆர்ப்பரிக்கும் தண்ணீராக மாறியது. உடலில் இருந்த சதைகள் வயல்களாக மாறின. இரத்த நாளங்கள் பாதைகளாக மாறிச்சான். அப்புறம் ரோமங்கள் வந்து மரங்களாக மாறி பூ பூத்துச்சான். அவரது பற்கள் வந்து முத்துக்களாக வந்து மாறிச்சான். அவரது கண்ணீர் வந்து பேராறாக மாறி ஓடத்து ஓட தொடங்கிருச்சான். அவரது சந்தோஷம் வந்து சூரியனாக மாறிச்சான். அவரது கோபம் வந்து மேகங்களாக மாறிச்சான். அவர் உடலில் இருந்த ஒட்டுண்ணிகள் மனிதர்களாக உருமாறினார்கள். இப்படித்தான் உலகம் உருமா உருவானதுன்னு சொல்லிட்டு சைனாவில் வந்து இந்த கதையை நம்புறாங்களாம். இதுதான் நம்ம பார்க்க வந்த கடைசி கதை. இப்படி தான் வந்து உலகம் உருவாச்சுன்னு இதில் நிறைய தொண்ணூறு கதைகள் மொத்தமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். நீங்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி ஒரு ஒரு கதையாக வந்து சின்ன பசங்க சொல்லிக் கொடுங்க. நீங்களுமே வாசிங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னொன்று வந்து நீங்கள் இந்த கதையை நான் சொல்லி முடிச்சுட்டு இன்னொன்று இந்த புத்தகத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயம் சொல்கிறேன்.
உலகம் எப்படி உண்டானது? ஒன்பது லட்சம் வருடம் ஆயுள் கொண்ட ஆதி கடவுள் இருந்தார். அவர் இறந்து போன போது அவரது மூச்சு காற்றில் இருந்துதான் காற்றும் மேகங்களும் உருவாகின. அவரது குரல்தான் இடியோசையாக மாறியது. அவரது ஒரு கண் சூரியனாகவும் மறுகண் சந்திரனாகவும் உருமாறியது. அவரது உடம்பில் இருந்த எலும்புகள் தான் மலைகளாக உருமாறின. இரத்தம் ஆர்ப்பரிக்கும் இரத்தம் ஆர்ப்பரிக்கும் தண்ணீராக மாறியது. உடலில் இருந்த சதைகள் வயல்களாக மாறின. இரத்த நாளங்கள் பாதைகளாக மாறின. உடலில் இருந்த ரோமங்கள் ம மரங்களாக மாறி பூ பூத்தன. அவரது பற்கள் முத்துக்களாக மாறின. அவரது கண்ணீர் பேராறுகளாக மாறி ஓடத் தொடங்கியது ஓடத் தொடங்கியது. அவரது சந்தோஷம் சூரிய உதயமாகிறது. அவரது கோபம் கருத்த மேகங்களாகின. அவர் உடலில் இருந்த ஒட்டுண்ணிகள் மனிதர்களாக உருமாறினார்கள். அவர் உடலில் இருந்த ஒட்டுண்ணிகள் மனிதர்களாக உருமாறினார்கள். இப்படித்தான் உலகம் உருவாகுதுன்னு சொல்லி இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த புத்தகத்தை வந்து நம்ம முடிச்சாச்சு. இதுதான் வந்து கடைசி வீடியோ. இன்னொன்று என்னன்னா வந்து இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் படிக்கும் போது இப்போ பெரிய புத்தகம் முத முதல்ல வாசிப்பு பழக்கம் வந்து யார் வந்து ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க வந்து ஒரு பெரிய புத்தகத்தை வந்து எடுத்து படிக்கும் போது ரொம்ப ரொம்ப போர் அடிச்சுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு பேஜோ இல்லை பத்து லைனோ கூட உங்களால் படிக்க முடியாது. ஆக ஆக மொத்தம் உங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன புத்தகத்தை எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து அது போர் அடிக்காமல் வந்து ஒரு ஒரு கதையாக படிச்சுட்டு இருக்கப்ப அந்த புத்தகத்தோட ஒரு அந்த ஒரு சிறப்பும் அந்த வாசிப்போட சிறப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து நீங்கள் வாசிக்க ஆரம்பிப்பீங்க. இதுக்கு மேலே ஒன்று சொல்லணும்னா வந்து அது சிறுகதைகள் புக்கெலாம் இருக்குது. அதை நீங்கள் வாங்கி வாசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு பத்து சிறுகதைகள் இருக்கும். ஒரு ஒன்றரை பக்கத்துலேயே ஒரு ஒரு கதை முடிஞ்சிடும். அதுவுமே வந்து வாசிப்பு பழக்கத்தை ஈஸியாக தோன்றலாம். அதுக்கு மேலே இன்னொன்று சொல்லணும்னா வந்து ஆயிரம் பாகம் ஒன்று பாகம் டூன்னு வந்து சிறந்த சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஒரு ஐம்பது எழுத்தாளர்களோட கதைகள் எடுத்து s Ramakrishnan வந்து பாகம் ஒன்று பாகம் டூன்னு வந்து சிறந்த சிறுகதைகள்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ரெண்டு புக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய புக்கு, ஐம்பது ஐம்பது கதைகள் கொண்ட புக்கு. அந்த மாதிரி அதில் ஏதாச்சும் ஒரு ஒரு புத்தகத்தை வாங்கி படிக்கும் போது அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சு எழுத்தாளர்களோட ரெண்டு ரெண்டு கதைகள் இருக்கும். அதில் நீங்கள் ஒரு கதையாக ஒரு பத்து கதையை படிக்கும் போது அது வந்து இன்னும் கொஞ்சமே ஈஸியாக இருக்கும். அதில் ஏதாச்சும் ஒரு ஒரு கதையை எடுத்து நீங்கள் படித்து உங்களுக்கு அந்த எழுத்தாளர் கதை பிடிச்சி போச்சுன்னா அந்த எழுத்தாளர் புத்தகங்களாக வாங்கி நீங்கள் பயணம் பண்ணுறப்ப இன்னுமே ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் வாசிப்பு பழக்கம் வந்து உங்களுக்கு வர ஆரம்பித்தோடனே அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லா எழுத்தாளர்கள் எல்லா புத்தகத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இனிஷியலாக நீங்கள் வாசிக்கிறப்ப முதல் முதலாக வந்து நீங்கள் வாசிக்கிறப்ப இந்த மாதிரி சிறுகதை புத்தகமோ இல்லை மாதிரி வந்து சின்ன சின்ன கதைகள் புத்தகமோ இல்லை வந்து சின்ன கதைகளாக உள்ள புத்தகமோ நீங்கள் எடுத்து வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வாசிப்பு பழக்கம் வந்து ஈஸியாகவே ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பக்குவமும் அந்த பொறுமையும் அந்த வார்த்தையோட கனமும் வந்து ஈஸியாகவே உங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும். நிறைய வாசிங்க. வாசிப்பு பழக்கம் வந்து உங்களை வேறு லெவலுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில் வந்து உங்கள் இன்றைக்கி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ நாளைக்கு இதோட உங்களை வந்து பெட்டராக மாற்றும். நிறைய பக்குவத்தை கொடுக்கும், நிறைய பொறுமையை கொடுக்கும், வார்த்தையோட கனத்தை வந்து உங்களுக்கு வந்து வாசிப்பு பழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப கொடுக்கும். அதிகமாக வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப ரொம்ப குறைச்சிருவீங்க. இன்னொன்று தவறான வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யோசிப்பீங்க. என்னதான் சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலுமே வந்து நம்ம இந்த வார்த்தையை யூஸ் பண்ணால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடும். வார்த்தையினால் வந்து குடும்பங்கள் பிரிந்த குடும்பங்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வார்த்தையில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பீங்க. உங்களுக்கு வாசிப்பு பழக்கம் வந்தாவே நார்மலாகவே வந்து இருக்கணும், மனுஷன்னா இருக்கணும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு க கச்சமுச்ச கச்சமுச்சுன்னு இருக்க இந்த ஒரு வாழ்க்கை கட்டத்தில் வந்து நிறையா கோவம் வரும், நிறையா பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி அந்த டயத்தில் இந்த மாதிரி வாசிப்பு பழக்கம் இருக்கும்போது அதுவே வந்து பொறுமையும் வார்த்தை கனத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கும். ஸோ வாசிப்பு பழக்கம் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது ஒருத்தவங்களுக்கு. வாசிங்க, நிறையா கற்றுக்கோங்க, நிறையா பேத்துக்கு சொல்லுங்கள். முடிஞ்சால் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. Kaal Mulaitha Kathaikal s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது.
desanthiri பதிப்பு வெளியிட்டிருக்காங்க. உலகம் தோன்றியது எவ்வாறு என்பதில் துவங்கி மனிதர்களுக்கு ஏன் சிறகுகள் இல்லை என்பது வரை பல்வகைப்பட்ட கதைகள் இதில் அடங்கியுள்ளனன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை பற்றி சொல்கிறாங்க. உலகை புரிந்து கொள்ள கதைகளே எளிய வழி என்கிறது இத்தொகுப்புன்னு சொல்கிறாங்க. நானுமே இந்த மாதிரி சின்ன சின்ன புத்தகங்களாக படிக்க ஆரம்பிச்சு முழுக்க முழுக்க s Ramakrishnan புத்தகங்களாக வந்து படிக்க ஆரம்பிச்சு இப்போ நிறைய புத்தகங்கள் கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கேன். இதுலேயுமே கொஞ்சம் நிறைய அப்லோட் பண்ணுறோம். இப்போ வந்து வேறு எழுத்தாளர்கள் புத்தகங்களுமே வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஆரம்பிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வாசிப்பாளராக வந்து நிறைய விஷயத்தை கற்றுட்டு நிறைய பேத்துக்கு சொல்லிக் கொடுங்க. நன்றி.